பானங்கள் அருந்தும் போது ஓதக்கூடிய துஆ மற்றும் ஒழுக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பானங்கள் அருந்தும் சமயம் அமர்ந்து கொள்ள வேண்டும். அருந்தக்கூடியவற்றை பார்வையிட வேண்டும். வலது கையினால் அருந்த வேண்டும். அருந்தும் சமயம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூற வேண்டும். ஒரே மூச்சில் குடிக்காமல் எடுத்து எடுத்து முடக்கு முடக்காக குறைந்தது 3 முடக்குகளாக குடிக்க வேண்டும். அதிகம் எத்தனை முடக்குகளும் குடிக்கலாம். அருந்தக்கூடிய பானங்களில் மூச்சு விடாமல் குடிக்க வேண்டும். பானங்கள் அருந்தி முடிந்த பின்பு அல்ஹம்துலில்லா என்று கூற வேண்டும். தண்ணீர் அருந்திய பின் ஓத வேண்டிய துவா அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜகானி அதுபன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜன் பித்துனூபினா. இதற்கான பொருள், புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே, அவன் எனக்கு மதுரமான மெல்லிய தண்ணீரை புகட்டினான். மேலும் எங்களுடைய பாவத்தின் காரணமாக அத்தண்ணீரை உப்பாகவோ கரிப்பாகவோ அவன் உண்டாக்கவில்லை. ஒருவர் மற்றவருக்காக பானங்கள் அருந்தச் செய்தால் பானம் அருந்தியவர் இந்த துவாவை ஓதணும். அஷ்ரபகல்லாஹு ஷராபன் தஹூரன் ஃபில் ஜன்னா. பொருள், அல்லாஹு சொர்க்கத்தில் பரிசுத்த குடிப்பை உனக்கு குடிக்க வைப்பானா.